அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. இந்த இடத்துல இங்க பாரு, நான் பண்ணது தப்பு தானே, அதுக்காக நீ வீட்டுக்கு வரமாட்டேன்னு நல்லா சொல்லாத சரியா? பாவம் அக்கா நீ வரணுன்றதுக்காக மலையை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா நீ என்னடனா வர முடியாதுன்னால சொல்லிட்டு இருக்க. உங்களுக்கே கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு இருக்கா? இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டு நீங்க என்னை வீட்டுக்கு வேற கூப்பிட்டுட்டு இருக்கீங்கன்றாங்க. இங்க பாருங்க, இதே கேவலமான வேலையை வந்து நான் பண்ணியிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்றாங்க. இங்க பாரு, எதுக்காக தேவையில்லாத பேசிட்டு இருக்கன்றாங்க. ஆமா, நான் பேசினா மட்டும் அது உங்களுக்கு தேவையில்லாதது இல்லைன்றாங்க. இங்க பாருங்க, கொஞ்சமாச்சும் நியாயமா பேசணுன்றாங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம் எல்லாம் இல்லை சரியான்றாங்க. நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? அது எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்ட்டுலாம் அபி வந்து ரொம்பவே சண்டை போட்டுட்டு இருக்காங்க ராகவ் கிட்ட. சரி, நான் பண்ண தப்பு தான் சரியா, ஆனா அதுக்காக வரமாட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லிடாத, தயவு செஞ்சு வா, அக்காவை பார்க்கும் போது எனக்கே ரொம்பவே சங்கடமா இருக்குன்றாங்க. ஆமா, உங்களுக்கு சங்கடமா இருக்கிற மாதிரி தானே எனக்கும் சங்கடமா இருக்குன்றாங்க. அதையே என்னோட சுச்சுவேஷன்ல இருந்து எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி, இனி நான் எதுவும் தப்பு பண்ண மாட்டேன், உன் காலில் கூட விழுறேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறாங்க. இனி நான் எந்த ஒரு தப்பு பண்ண மாட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு, எனக்காக இல்லைனாலையோ அக்காவுக்காகவாச்சு வா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அபி இருந்துட்டு, இங்க பாருங்க, இப்ப கூட நான் வரேன், ஆனா உங்களுக்காக ஒன்றும் இல்லை சரியா, நான் என் அக்காக்காக வரேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல சொல்றாங்க அபி. இங்க பாரு, நீ அஞ்சலி அக்காக்காகவே வா, நீ இனி வந்து நான் உன் மனசை காயப்படுத்த மாட்டேன், இப்படிதான் ஒவ்வொரு டைமும் சொல்றீங்க, ஆனா ஒவ்வொரு டைமும் நீங்க இப்படிதானே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. ஒவ்வொரு டைமும் நான் உங்களை நம்புறது, அதுக்கப்புறம் இப்படி ஒரு கேவலமான வேலை பண்றது, ச்சே என்ன எனக்கு வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு நினைச்சாலே எனக்கே அந்த அளவுக்கு வருத்தமா இருக்குன்றாங்க அப்படின்றாங்க. பேசாதீங்க அக்கா, நான் உங்களுக்காக வச்சேன்னா வீட்டுக்கு வரேன்கான்றாங்க. கேட்ட உடனே அஞ்சலி ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டூஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.